ஜல்லிக்கட்டு இன்றைக்கி அரசியல் சூதாட்டமாக போய்க்கிருக்கு. ஜல்லிக்கட்டுடைய சூதாட்டம் தான் இன்றைக்கி நிறையா. இரண்டு கார் கொடுக்குறாங்க, எங்களுக்குள்ளே ஒரு மோதலை உண்டு பண்ணுறாங்க. ஜாதி மதம் பேரம் இல்லாமல் ஒரு தட்டில் உட்காந்து ஒன்றா சாப்பிட்றோம். களத்துக்கு போனால் எங்களுக்குள்ளே ஒரு ஒரு இதை வந்து பூர்த்துறாங்க. அது பூர்த்தக்கூடாதுன்றதான் எங்களுடைய இது. இரண்டு கார் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டில் சமமாக எல்லா பேரும் சம உரிமையாக வாழக்கூடிய இடத்துல எந்த மாடு வேண்டாலும் பிடிச்சிட்டு நாங்கள் சார் வெளியே போய்க்கிருந்தோம். எந்த மாடை வைத்தாலும் போடுற ப்ரைஸை வாங்கிட்டு போய்க்கிருந்தோம். அதான் ஒரு தட்டில் ஒரு பானை சோறை கொட்டி இதை தின்னுட்டான்னு சொன்ன கதையாக இதை எங்களுக்குள்ளே ஒரு இதை இப்போ ரொம்ப பூர்த்துறாங்க. எப்படின்னா ஜல்லிக்கட்டில் ஒரு அடிக்ட் ஆகி ஒரு அது பெரிய மிகப்பெரிய ஒரு கேம்லிங்கில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு இதாக இந்த கார் சூதாட்டம், பைக்கு சூதாட்டம் மிகப்பெரிய வேணான்றோம். ஒன்றா இருக்கோம், மருத்துவத்தை கொடுன்றோம். இந்த இரண்டு கார் கோடி கோடியாக கொண்டு வந்து ஜல்லிக்கட்டில் வந்து உலகத் தமிழர்கள் வந்து எத்தனையோ டாலர் கொடுக்குறாங்க. எதனால? உலகத்தில் இருக்கக்கூடிய உலகத் தமிழர்கள், அங்கங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து இந்த ஜல்லிக்கட்டை பாரம்பரியத்தை பாதுகாருங்கள்னு சொல்லி அங்கே உள்ள தமிழர்கள் வந்து டாலர் டாலராக கொடுக்குறாங்க. எவ்வளோ எத்தனையோ கோடிகள் கொடுக்குறாங்க. அந்த கோடிகளை மருத்துவ காப்பீடு திட்டு போட்டு கொடுங்கன்றோம். எத்தனை மாடுபிடி வீரர்கள் காயம்பட்டு ராஜாஜி மருத்துவமனையில் ரோட்டு மேலே காயம்பட்டு உயிரிழந்து, கண்ணு போய் காது போய் உயிரிழந்து, தன்னை பிள்ளை இழந்து இன்னைக்கு நடுத்தரில் நிற்கக்கூடிய காட்சிகளை பார்த்துருக்கோம். காயம்பட்ட மாடுபிடி வீரர்களுக்கு, உயிரிழந்த மாடுபிடி வீரர்களுக்கு அரசாங்க வேலை கொடுங்கன்றோம். கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு அரசாங்க வேலை. இதெல்லாம் தமிழகத்தில் பார்த்தா மிகப்பெரிய ஒரு காமெடியாக இருக்கும். கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு, வழியக்க போய் கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு தலா பத்து லட்சம். இந்த பண்பாடையும் பாரம்பரியத்தை கலாச்சாரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாடுபிடி வீரருடைய உயிரிழந்தவனுக்கு ஜீரோ. அது எங்கன்னு கேட்டால் அதுக்கு கிடையலை. பல நாளாக உட்காந்து போராடுறோம். அரசாங்கத்திட்ட அன்பாகவும் கேட்டுட்டோம், போராட்டமும் பண்ணிட்டோம். எந்த ஒரு விடை தெரியாமல் தெரிகிறோம்.